வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். My life தமிழுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்னன்னு தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? இதுதான் ஒசூரில் ஆலா பிளாக் டேம் வந்து தண்ணி போயிட்டு இருந்துச்சு. நொர நொறையா, என்னடா நொர நொறையா போயிட்டுருக்கு. அங்கே வந்து சரி இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை போய் சுற்றி பார்க்கலாம், சண்டே போய் சுற்றி பார்க்கலாம் போகலாம், அலோடு இல்லைனாங்க. சரி கீழே பாலத்தில் இறங்கி போகலான்னு போய் பார்த்தா அந்த டேங்க் வழியாக தண்ணிக்கு பதிலாக நொர நொறையா போயிட்டு இருந்துச்சு. அது என்னன்னு எனக்கும் தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்லையெல்லாம் ஆற்று தண்ணி இருக்குதுல்ல, அது ஒரு பொக்கிஷமாக. இது வந்து ஆறு தான். இது வந்து ஒரு என்னது கூவமோ இதோ கிடையாது, ஆறு தான். அந்த பாறைங்களாம் பாருங்கள் என்ன கலராக மாறி இருக்குன்னு. ஃபுல்லாக இது டேமு. டேம் தண்ணியில் எவ்வளோ நொர நொறையா நொர நொறையா எப்படி போகுதுங்கன்னு பாருங்கள். இந்த டேம் தண்ணி தான் எங்கள் அம்மா ஒரு பொக்கிஷமாக எனக்கு தெரிஞ்சு எங்கள் வீட்டில் எத்தனை, எனக்கு 20-30 வயசாகுது, ஒரு இப்போ ஆத்தண்ணி மட்டும் வந்துச்சுன்னா பொக்கிஷமாக அந்த தண்ணியை வச்சு குடித்து, அந்த தண்ணி வந்தால் தான் சோறு அரிசி நல்லா வேவும்பாங்க, பருப்பு நல்லா வேகுது அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்கள் டேமு பாலம் போட்டிருக்காங்க, அந்த பாலம் உடஞ்சி இதாகிடுச்சு மழையின் காரணமாக. ஃபுல்லாக அந்த பக்கமும் பாருங்கள், ஃபுல்லாக நொர நொறையாக போயிட்டுருக்குது. இந்த தண்ணியை வந்து பொக்கிஷமாக குடித்தா என்ன ஆகும்? நீங்கள் ஒரு செகண்டு யோசிங்க. இவ்வளோ நொர நொறையா, இது என்ன நொரை உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அந்த தண்ணியை வந்து குடித்தா என்ன ஆகும்? போர் தண்ணியை குடிக்க மாட்டாங்க, ஆற்று தண்ணி தான். அங்கே இருக்கிற எங்கள் வீட்டில் ஆற்று தண்ணி தான் விரும்பி குடிப்பாங்க. போர் தண்ணி குடித்தா தண்ணி தாகம் அடங்காது. அதனால் ஆற்று தண்ணி, இந்த மாதிரி தண்ணி வந்து ஆற்று தண்ணி தான் விரும்பி குடிப்பாங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாரு, அந்த தண்ணி குடித்தா என்ன ஆகும்? எங்கள் அம்மாட்ட நான் ஃபோன் பண்ணி, ஏம்மா இந்த மாதிரி தண்ணி குடிக்கிறியா, அத்தனை இது தண்ணி வந்தாலும் இந்த மாதிரி தண்ணி தான் குடிக்கிறாங்க, போர் தண்ணி குடிக்கிறது இல்லை. அங்கே இருக்கிற கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஆத்தண்ணி குடித்தா மட்டும்தான் தாகம் அடங்குதுங்கிறாங்க. இதில் எவ்வளோ நொர நொறையாக வந்துட்டு இருக்குது பாருங்கள். நல்லா யோசிச்சு மொதல் வந்து ஆத்தண்ணி குடிக்கிறத வந்து நிறுத்திட்டு போர் தண்ணி வந்து போரில் போட்டு எடுக்கிறோம்ல, கீழே இருந்து நிலத்துக்கடியிலேருந்து அந்த தண்ணியை தயவு செய்து குடிங்க. ஃபுல்லாக ரெண்டு பக்கமே நொர படர்ந்து அப்படி போகுது. இது ஒரு டேமு. இந்த டேமில் டேரெக்டாக ஆற்றுக்குள்ளே கலந்து விட்றாங்க. அந்த பக்கமும் இருக்குது இந்த மாதிரி தண்ணி போகிறதுக்கு வந்து அந்த பக்கம் ஒரு இது கட்டியிருக்காங்க, அதில் விடாமல் டேரெக்டாக ஆற்றுக்குள்ளே விடுறாங்க. இது எல்லா பக்கமும் குடிக்கிறதுக்கு எல்லா பக்கமும் இந்த தண்ணியை நல்ல தண்ணியோடு கலந்து தானே போகும்.